நடத்துவதற்கான பொறுப்பு மாண்புமிகு தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் இளந்தலைவர் அவர்களுடைய இளைஞரணிக்கு வழங்கப்பட்டது. இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் அறிவு திருவிழாவில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய கருத்தரங்கில் கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், கழகத்தினுடைய சிறந்த பேச்சாளர்கள், தமிழ்நாட்டினுடைய சிறந்த சொற்பொழிவாளர்களுக்கு மத்தியில் எங்களை போன்ற இளையவர்களையும் மேடையேற்றி பேச வைக்க வேண்டும் என்று எண்ணி இந்த வாய்ப்பினை வழங்கியிருக்கிற தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் இளந்தலைவர் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று துணிச்சலோடு சொன்னாரே. சனாதனத்தை ஏன் ஒழிப்பேன் என்று சொன்னார்? பிறப்பின் அடிப்படையில் நால்வர்ண கோட்பாட்டை விதைத்தது சனாதனம். பிரம்மனுடைய தலையில் பிறந்தவன் பிராமணன், வேதமும் கல்வியும் அவனுக்குரியது. பிரம்மனுடைய தோளில் பிறந்தவன் சத்திரியன், அவன் போர் மட்டும்தான் புரிய வேண்டும். பிரம்மனுடைய தொடையில் பிறந்தவன் வைசியன், அவன் வணிகம் மட்டும்தான் செய்ய வேண்டும். பிரம்மனுடைய காலில் பிறந்தவன் சூத்திரன். இந்த மூன்று வர்ண கோட்பாட்டிற்கு அடிமையாக இருக்க வேண்டும். இதில் வராத மக்கள் அன்டச்சபிள், அன்சீயபிள், அன்னோட்டபிள்ஸ் என்று பிறப்பின் அடிப்படையில் வேதத்தை கற்பித்த சனாதனத்தை ஒழிப்பேன் என்று துணிச்சலோடு சொன்ன தலைவர் இளந்தலைவர் அவர்கள். ஆனால் அம்பேத்கர் இன்னும் மிக தெளிவாக சொல்லுவார், சனாதனம் என்பது கிரேடட் இன்இக்வாலிட்டி, படிநிலைப்படுத்தப்பட்ட சமத்துவ உண்மை. நான் நினைத்தா என்னுடைய மதத்தை மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன யுகத்தில் ஒரு ஆண் பெண்ணாகவோ பெண் ஆணாகவோ தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ள முடியும். இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் பிறப்பு அடிப்படையில் கட்டப்பட்ட சாதியை ஒழிக்க முடியுமா? அதனால்தான் கிரேடட் இன்இக்வாலிட்டி என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். ப்ரொஹிபிஷன் ஆஃப் எஜுகேஷன், கல்வி கொடுக்காத குறிப்பிட்ட சமூகத்து மக்களுக்கு prohibition of education, ban on property, சொத்து கொடுக்காத, எந்த அங்கீகாரத்தையும் கொடுக்காத என்று சொல்லி, இதை சொல்லுவதற்கான மிக முக்கியமான காரணம், இன்றைக்கு யார் யாரோ தலைவர் என்று தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகிறார்கள், யார் யாரோ தலைவர்கள் என்று தமிழ்நாட்டில் கருதப்படுகிறார்கள். ஒரு பிரச்சனை நடக்கின்ற போது அதை எதிர்கொள்வதற்கு துணிவு இல்லாமல், திராணி இல்லாமல், தெம்பு இல்லாமல் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு 1.5 மணி நேரத்துல ஓடுபவர் தலைவர் அல்ல, அவர் தலைவராக கருதப்பட மாட்டாது. அப்ப யார் தலைவர்? சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன காரணத்திற்காக உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் உருவ பொம்மை எரிப்பு செய்தார்கள், பேரணி நடத்தினார்கள், கண்டனம் தெரிவித்தார்கள். வடநாட்டு பத்திரிகைகள், ஊடகங்கள் அத்தனையும் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்து சனாதனத்தை ஒழிப்பேன்ட்டீங்களே, ஒரு மன்னிப்பு தானே, ஒரு சாரி தானே, கேட்டுருங்க என்று சொன்னபோது சிரித்து கொண்டே நான் இன்னும் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறேன், இப்பொழுதும் சொல்லுகிறேன், சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன தலைவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இளம் பேச்சாளர்கள் இந்த அரங்கம் முழுவதும் குழுமி இருக்கிறோம். அவர்களெல்லாம் கைத்தட்டுங்க. எங்க வள்ளுவரே சொல்றாருங்க, வள்ளுவரே சொல்றாரு, ஒரு தலைவனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை தகுதி அஞ்சாமை. அஞ்சாமை, அறிவு, ஈகை, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கழகர் என்றார் வள்ளுவர். அறிவையோ ஈகையோ ஊக்கத்தையோ வள்ளுவர் ஒரு தலைவனுடைய அடிப்படை பண்பாக சொல்லவில்லை. தலைவனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பண்பு அஞ்சாமை, டேக்கிங் ஃபியர்லெஸ் ஆக்ஷன்ஸ், அதுதான் வள்ளுவர் சொல்லுகிற அடிப்படை பண்பு. அந்த வகையில் பேரறிஞர் அண்ணா வழியில் தலைவர் கலைஞர் 5 திராவிட இயக்க கொள்கைகளை, முழக்கங்களை நமக்கு தந்திருக்கிறார். எனக்கு முன்பாக பேசியவர் கூட சொன்னார், அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமை வெல்வோம், மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. அதை முன்மொழிந்த நம்முடைய தளபதியார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 4 திராவிட இயக்க குறியீடுகளாக சொன்னார். சமூக நீதி என்றும் நிலைநாட்டுவோம், மதச்சார்பற்ற தமிழ்நாட்டை உருவாக்குவோம், மாநிலத்தில் சுயாட்சி, இருமொழி கொள்கை. எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு அண்ணா வழியில் அயராது உழைப்போம். அண்ணா யார்? அண்ணா வழி என்பது என்ன? ஏன் அண்ணா வழியில் உழைக்க வேண்டும் என்பதல்ல, ஏன் அண்ணா வழியில் இன்றைக்கு அயராது உழைக்க வேண்டும் என்ற 3 கேள்விகள். அந்த 3 கேள்விகளுக்கான பதில் தான் என்னுடைய உரை. அண்ணா யார்? தலைவர் கலைஞர் தான் சொல்லுவார். தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார். இவை அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோ நெஞ்சத்து அன்பாலே அண்ணாவென்று அழைப்பதற்கு இவர் அன்னை பெயரும் விட்டார் என்று சொல்வார். கவிப்பேரரசு கண்ணதாசன் அவர்கள், அவருக்கும் நமக்கும் 1000 முரண்பாடு உண்டு. அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற நூலை எழுதியவர், இந்து மதத்தை தூக்கி பிடித்தவர், வாழ்நாள் முழுக்க கண்ணன் தான் தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று இறுதி காலத்தில் சொன்ன அதே கவிப்பேரரசு கண்ணதாசன் தான் பெரியார் மறைகிற போது சரித்திரம் இறந்த செய்தி, தலைவனின் மரண செய்தி, விரித்ததோர் புத்தகத்தின் வீழ்ச்சியை சொல்லும் செய்தி, மரித்தது பெரியார் அல்ல மாபெரும் தமிழர் வாழ்க்கை என்று முழங்கியிருப்பார். அண்ணாவை பற்றி சொல்லுகிற போது அண்ணா பேசதான் தொடங்கினார், எதிரே இருந்து கேட்ட மக்கள் அவர் பாடுகிறார் என்று விளம்பி போயினர் என்று சொல்லியிருப்பார். சரி, அண்ணா வழி என்பது என்ன? என்னை பொறுத்த மட்டில் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் தந்தை பெரியாரினுடைய வழிதான் அண்ணாவினுடைய வழி, அண்ணாவினுடைய வழிதான் கலைஞருடைய வழி, கலைஞருடைய வழிதான் கழக தலைவருடைய வழி. கேட்பதற்கு முரணாக இருக்கும். பெரியாரிடமிருந்து பிரிந்து உருவாக்கப்பட்டதான திராவிட முன்னேற்ற கழகம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே பேரறிஞர் அண்ணா தான் 1967 ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியதற்கு பிறகு இந்த ஆட்சி பெரியாருக்கு காணிக்கை என்று சொன்னார். பெரியார் உருவாக்கிய திராவிடர் கழகம் தேர்தலில் போட்டியிடாது, அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டியிடும். பெரியார் எந்த தேர்தலும் போட்டியிட்டது கிடையாது, அண்ணா எல்லா தேர்தலும் போட்டியிட்டு இருக்கிறார். அப்ப இருவர்களுடைய நோக்கமும் பாதையும் வழியும் ஒன்றுதான். சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, பாலின சமத்துவம், பெண் விடுதலை, ஜனநாயகத்தை போற்றுதல். தந்தை பெரியார் மக்களோடு மக்களாக நின்று போராடி மக்களுக்கான உரிமையை நிலைநாட்டி விட முடியும் என்று எண்ணினார். அதனால் தேர்தலில் போட்டியிடல. ஆனால் அண்ணா சற்று மாறுபட்டு சற்று சிந்தித்து தேர்தல் அரசியலில் நாம் போட்டியிட்டால் பெரியார் என்னென்ன கனவுகள் காண்கிறாரோ, பெரியார் எதை எதையெல்லாம் நிறைவேற்ற முயல்கிறாரோ அதை அத்தனையும் ஆட்சி அதிகாரம் கையில் கிடைத்தால் நிறைவேற்ற முடியும் என்று சொன்னார். அதனால் தேர்தலில் போட்டியிட்டார். அதான் மாற்று கருத்து. சரி, அண்ணா வழி என்பது என்னன்னு சொன்னேன். ஏன் அண்ணா வழியில் அயராது உழைக்க வேண்டிய இடத்தில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம்? இன்றைக்கு எதிரி சக்திகள் அணிதிரண்டிருக்கிறார்கள். அதுவும் சாதாரண எதிரிகள் அல்ல, ரொம்ப விசித்திரமான வித்தியாசமான எனிமிஸ். எப்படி அண்ணாவினுடைய பெயரை கட்சியில் மட்டும் வைத்துக் கொண்டு அண்ணா யார் என்று தெரியாமல், அண்ணாவினுடைய கொள்கை என்னவென்று வாசிக்காமல், அண்ணாவினுடைய கொள்கை என்னவென்று வாசிக்காமல், அத்தனையும் எதுவும் தெரியாமல் இன்றைக்கு அடமானம் வைத்திருக்கிறது ஒரு கட்சி. இன்னொன்று புறம் அண்ணாவினுடைய புகைப்படத்தை மட்டும் வைத்துக் கொண்டு அதற்கு பூஜை போடக்கூடிய ஒரு கட்சி. இதற்கு மத்தியில இன்னும் மக்கள் மன்றத்துல நிறைய ஒரு பேச்சு இடம்பெறுது. என்னன்னா, 2026 தேர்தல் என்பது மும்முனை போட்டி, அது நான்கு முனை போட்டி என்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், அது இருமுனை போட்டி தான். யாருக்கும் யாருக்கும் இடையான போட்டி. பெரியார், அண்ணா, கலைஞர் வகுத்து வைத்திருக்கிற கொள்கைகளை தாங்கி நிற்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரின் திராவிட முன்னேற்ற கழகம் அணியா, அல்லது ஆரியத்திற்கு அடிபணிந்து தங்கள் கட்சியை அடிபணிந்து போய் அடமானம் வைத்திருக்கக்கூடிய எத்தனை கட்சிகளாக நேரையாக மறைமுகமாக பாஜகவோடு பாசிச RSS ஓடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, 2026 தேர்தல் என்பது ஆரிய திராவிட போர். இதில் திராவிடம் வெல்ல, ஆரியம் வீழ, உங்கள் கரங்களை எங்களுக்கு வலுப்படுத்துங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா வழியில் அயராது நாம் உழைக்க வேண்டிய அந்த அவசியம் என்ன என்பதற்கு இன்றைய கால பொருத்தத்துடன், ஏனென்றால் அண்ணாவை பெயரில் தாங்கிக் கொண்டு உருவான கட்சி அப்போதே அண்ணா நாமம் வாழ்க என்று சொல்லி அண்ணாவுக்கு நாமம் போட்ட கட்சி தான். இப்பொழுது அண்ணா என்றால் யார் என்று கேட்கக்கூடிய நிலையிலே அந்த கட்சி இருக்கிறது. அது பெயரிலே அண்ணா இருந்தாலும் திராவிடம் இருந்தாலும் ரெண்டும் அதிடம் இல்லை. அதனிடம் இருப்பதற்கு குனிந்து கும்பிடுவதற்கு கைகளும் தவழ்ந்து செல்வதற்கு கால்களும் மட்டுமே இருக்கின்ற நேரத்தில் அண்ணா வழியில் உறுதியாக நடக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை நம்முடைய அருமை தம்பி சஞ்சய் அழகாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார். அதுவும் குறிப்பாக இந்த இளம் பேச்சாளரிடம் பிடித்தது என்னவென்றால், ஏனால் எனக்கு முன்பு நடைபெற்ற அந்த அமர்விலே நம்முடைய அதை வழிநடத்திய மூத்த பத்திரிகையாளர் அன்பிற்குரிய அண்ணன் பன்னீர்செல்வன் சொன்னார், இது மாதிரி இங்கே திமுக மேடையில் அவ்வளவு கருத்துகள் வரும், ஆனால் அதை எவ்வளவு நேரம் கொண்டு செல்வது என்பதிலே நேர நெருக்கடி இருக்கிறது.